இன்று காரடையான் நோன்பு, இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
இந்த காரடையான் நோன்பு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி நம்ம முன்னோர்கள் வந்து ஆம், பழக்கத்துல வச்சிருக்கிறது ஒவ்வொரு பருவம் மாறும் பொழுதும், அதாவது இந்த சூரியனினுடைய மாற்றம். ஸோ காரடையான் நோன்பு எப்போ கொண்டாடுறோம்? சூரியன் எப்போ மாசி மாசத்துல கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறாரோ. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் five thirty to six thirty இந்த சூரியனினுடைய பிரவேசம் மீன ராசிக்கு போகும் பொழுது இதை வந்து சாவித்திரி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சத்தியவான் ஒரு பதிவிரத்த சாவித்திரி, அந்த சத்தியவானின் உயிரை யமதர்ம ராஜாவிடம் அவ வாதாடி உயிரை வந்து மீட்டு கொண்டு வந்தாள். இப்போ அதுவும் இந்த கலிகாலத்துல இந்த மாதிரி யாராவது வாதாடி எல்லாம் வருவாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. சரி போயிட்டாரா கணவன், க ஹஸ்பண்ட் செத்து போயிட்டாரா அவ்வளோதான் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு போவோம். பட் ட்ரெடிஷனை நம்ம விட மாட்டேங்கிறோம். நம்ம கணவரோட என்னதான் சண்டை போட்டாலும் நீங்கள் பாருங்களேன், டைவர்ஸ் ஆகி இருக்கிறவங்க கூட ஒரு மஞ்சள் கயிறை இன்னைக்கு கண்டிப்பாக கட்டிப்பாங்க. அண்ட் இந்த பெண்களுக்கான இந்த மாதிரியான நோன்புகள் ஒரு வருஷத்துல வரலட்சுமி விரதம் அப்படின்னு வச்சுருக்கோம். கௌரி நோன்பு, இந்த தீபாவளி முடிஞ்ச உடனே நமக்கு கௌரி நோன்பு பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கௌரி நோன்பு வரும். அதே போல் இந்த காரடையான் நோன்பு. ஸோ வருடத்தில் ஒரு மூன்று முறை இந்த பருவங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் இந்த நோன்பு வந்து வைக்கிறோம். தெய்வங்களை ஒவ்வொரு இந்த சூரியனினுடைய மாற்றம் பொழுது இந்த பெண் தெய்வத்தை, அதுவும் குறிப்பாக அம்பாளை நம்ம பிரார்த்தனை செய்து ஆம், கணவருக்கு நல்ல ஒரு ஆயுள் ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்கணும், நமக்கு சுமங்கலி யோகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் காரடையான் நோன்பு. அந்த சாவித்திரி விரதம் இருந்து அந்த கதையும் வந்து படிப்பாங்க. ஸோ காரடையான் அப்படிங்கும் பொழுது அந்த வெள்ளை காராமணியை அதை வறுத்துட்டு ஊற வச்சு ஆஹ், அரிசி மாவும் வெல்லமும் சேர்த்து அந்த காராமணியும் சேர்த்து கொழக்கட்டை பண்ணி உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் என் கணவனை பிரியாதிருக்க வரம் வேண்டும் அப்படின்னு காமாட்சி அம்மனை சாவித்திரி வேண்டினாலாம். அந்த சூடாக இருக்கிற கொழக்கட்டை மேலே வெண்ணெய் வைக்கும் பொழுது உருகலையாம். அவ்வளோ பெரிய பதிவிரத்தை. நிச்சயமா இந்த காலத்துல யாருக்குமே அந்த மாதிரி வெண்ணெய் உருகாம இருக்கவே இருக்காது. நம்ம அந்த வெண்ணெய் இப்படி கொண்டு போகும்போது டபக்குன்னு உருகிறோம். பட் இருந்தாலும் நம்ம அந்த அஹ், பெரியவர்கள் சொல்லி வந்த வழியை நாமளும் வந்து கடைபிடிக்கிறோம். இன்னைக்கு இந்த காரடையா நோன்பு சாயந்தரம் five thirty to six thirty. திருமணமாகாத பெண்கள் அஹ், திருமங்கல்ய சரடு கட்டிக்காம வெறும் நோன்பு சரடு கட்டிப்பாங்க. திருமணமான பெண்கள் அஹ், திருமங்கல்ய சரடு ப்ளஸ் நோன்பு சரடு ரெண்டையுமே வந்து கட்டிப்பாங்க. ஒரு சிலர் கையில் கட்டிக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. ஸோ ஏதோ கழுத்துலேயோ கையிலையோ இந்த கங்கணத்தை கையில் கட்டும் பொழுது அது கங்கணம், கழுத்தில் போடும் பொழுது சரடு. நம்மளுடைய அஹ், வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய விருத்தியும் அஹ், பெண்களுக்கு வந்து சுமங்கலி யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த நோன்பை எல்லாம் நம்மளும் அந்த ட்ரெடிஷன் படி ஃபாலோ பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.